ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷருது புரட்டாசி மாதம் 28ஆம் நாள், பௌமவாசரம் செவ்வாய்க்கிழமை, சாந்திரமான ஆஸ்வீஜ மாத பகுல அஷ்டமி, கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி திதி இன்று மாலை 4:35 வரை, அதன் பின் நவமி திதி. புனர்பூச நட்சத்திரம் இன்று மாலை 5:40 வரை, அதன் பின் பூச நட்சத்திரம். சிவநாம யோகம், கௌலவாநாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி அஷ்டமி. இன்று நாள் முழுதும் சித்தயோகம். இன்றைய ராகுகால நேரம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சந்திராஷ்டம விபரம். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோண நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களுக்கு இன்று காலை 11:50 வரை சந்திராஷ்டமம். அதன்பின் அவிட்ட நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், சதய நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு அக்டோபர் 16 மாலை 5 மணி வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.